வணக்கம். பொதுவாக கேர்ள்ஸ்லாம் பிஃபோர் marriage பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும், ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு ஏர்லைன்ஸில் ஜாப் போகணும் அப்படின்ற ஒரு ட்ரீம்ல இருந்திருப்பாங்க. பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் குழந்தைகள் ஆயிரும். ஸோ அந்த ட்ரீம் அதோடய அவங்க முடிச்சிருவாங்க. ஸோ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் உங்களோட ஏஜ் பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தால் நீங்களும் வந்துட்டு diploma certificate in air hostess training and ground staff மாதிரியான கோர்சஸ் முடிச்சுட்டு உங்களுடைய கேரியர் ஸ்டார்ட் பண்ணலாம்.
உனக்கு பையன் அது தெரியாது, பையன் நல்ல பையனா கூட தெரியும்.
ரீசெண்டாக எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மேரிட் உமன் அண்ட் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்லைன்ஸில் கிரவுண்ட் ஸ்டாஃபாக ஜாயின் பண்ணாங்க. அண்ட் ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏர் இந்தியாவில் வந்துட்டு ஒரு ஏர் ஹோஸ்டஸாக ஜாயின் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேரிட் உமன் ஆகிட்டோம், நம்ம வந்து அடுத்த ஏர்லைன் கோர்சஸ் படிக்க முடியாதுன்னு நினைக்க தேவையில்லை. தாராளமாக நீங்கள் படிக்கலாம். படித்து உங்களுடைய சக்ஸஸான கேரியர் ஸ்டார்ட் பண்ண முடியும். அவங்க உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இன்னைக்கு ஏர்லைன்ஸ் ஜாப்ல நிறைய இருக்குது. ஸோ கம்யூனிகேஷனில் நம்ம லேக்காக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்க தேவையில்லை. உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு நீங்களும் நல்ல ஒரு ஜாபுக்கு போக முடியும். ஸோ மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே என்னோட நம்பர் நான் தெரிவிச்சிருக்கேன். அதில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.